இப்ப இந்த வரி விதிப்புக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா 50% வரி விதிப்பு அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. குறிப்பா ஊடகங்கள்லாம் பல்வேறு விஷயங்களை சொல்றாங்க. இரண்டு காரணங்களை வந்து பிரதானமா எல்லா ஊடகங்களுமே பேசுறாங்க. அதுல ஒண்ணு பாத்தீங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து India வந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, America வந்து அதுக்கு வலியுறுத்துது, அதுக்கு வந்து India வந்து அடிப்பணியில, அதனாலதான் இந்த வரி விதிப்பு அது இந்த இத்தனை சதவீதம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. ரெண்டாவது காரணம் பாத்தீங்கன்னா, ஆபரேஷன் சிந்தூர், பாகிஸ்தானுக்கும் India வுக்கும் நடந்த போர்ல போரை நிறுத்தினது அப்படிங்கிறத வந்து யார் அறிவிக்கிறாங்கன்னா Trump தான் முதல்ல ஊடகங்களுக்கு அறிவிக்கிறார். India அறிவிக்கல, யாரும் அறிவிக்கல. இது வந்து இங்க மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா India வில மாறுச்சு. இதை பத்தி இவ்வளவு தடவை வாயே திறக்கல Modi அரசு. ஏன்னா கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட தடவை வந்து Trump பொது வெளியில வந்து பேசுறாரு. வெவ்வேறு நாடுகளுக்கு போர் நடக்கும் போது கூட India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரை நான் எப்படி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு முறை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. 30 தடவைக்கு மேல சொல்லிட்டார். எதிர்கட்சிகள்லாம் India வில கேள்வி எழுப்புறாங்க, இது என்ன இந்திய இறையாண்மைக்கே வந்து எதிரானதா இருக்கு, ஒரு இங்க India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரை எப்படி America வந்து நிறுத்த முடியும் அப்படின்ற கேள்வியை வந்து எதிர்கட்சிகள் எழுப்புறாங்க. வாய் திறக்காம இருந்த Modi இப்ப வந்து நாடாளுமன்றத்துல வேற வழி இல்லாம இவங்க இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, நாம தான் வந்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது இதற்கு கோவப்பட்டு இதற்காகத்தான் வந்து வரி விதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு காரணங்கள் தான் வந்து பேசப்படுது. ஆனா இந்த வரி விதிப்புக்கான காரணங்கள்ல முதன்மையானதான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. சமீபத்துல Trump ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இங்க இருந்து Modi போறாரு. சில ஒப்பந்தங்களுக்காக வந்து பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்படுது. குறிப்பா வந்து காம்பாக்ட் திட்டம், அதன் கீழே பல ஒப்பந்தங்கள் குறித்து தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்தப்பட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 5 முறை இதற்கான பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கு. நீங்க அந்த காம்பாக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா catalysing opportunities for military partnership, accelerated commerce and technology அப்படிங்கிறது தான் அந்த காம்பாக்ட் அப்படிங்கிற திட்டம். இதுக்குள்ள என்னெல்லாம் வருது அப்படின்னா ராணுவ கூட்டணி வருது, துரித வர்த்தகம் வருது, தொழில்நுட்பத்தை ஊக்குவித்தல், இப்படி பல்வேறு துறைகள் கீழே வந்து இந்த ஒப்பந்தங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து பேசப்படுது. இந்த ஒப்பந்தங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னா மொத்தமா நாட்டை வந்து காவு கொடுக்கறது அப்படிங்கிறது தான். இப்ப எதெல்லாம் வந்து நமக்கு இறையாண்மை அப்படின்னு நம்ம சொல்றோமோ அதெல்லாம் மொத்தமா எழுதி கொடுக்குற வேலையைத்தான் இந்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போட்டா முடிஞ்சது கதை அப்படிங்கிறது தான். எப்படி வந்து 1990கள்ல மறுகாலனியாக்கம் அப்படிங்கிற தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் அப்படிங்கிறத காங்கிரஸ் கொண்டு வந்ததோ, மன்மோகன் சிங் காலகட்டத்தில் எப்படி வந்து உள்ள ஒரு நாட்டை வந்து மீண்டும் காலனியாக்கக்கூடிய வேலைகளை வந்து காங்கிரஸ் செய்ததோ, அதனுடைய இன்னொரு வேர்ஷனாக இன்னும் அடுத்த கட்டமாக அதுல சில துறைகள்லாம் விடுபட்டிருக்கும் இல்லையா, விவசாயம், பால்வளத்துறை, இப்படி பல துறைகள் வந்து விடுபட்டிருக்கு. அதை மொத்தமா எழுதி கொடுத்துறது America க்குன்ற வேலையை தான் இந்த ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாயிடுச்சுன்னா முடிஞ்சிரும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஏற்கனவே விவசாயத்துறை அப்படிங்கிறது India வில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கடந்த காலங்கள்ல ஏற்கனவே ஆண்ட ஆட்சியாக இருக்க அரசா இருக்கட்டும், இல்ல Modi யா இருக்கட்டும், இவங்க அமல்படுத்துற இந்த மறுகாலனியாக்க கொள்கையினால தனியார் மயம், தாராளமயம், உலகமயம்ன்ற கொள்கையை அமல்படுத்துறதுனால விவசாயம் வந்து முற்றிலுமா அழிக்கப்பட்டுட்டு இருக்குன்னு தான் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலைமை.
ஏற்கனவே உரத்தட்டுப்பாடு இருக்கு. ஏன்னா இவங்க மானியம் கேட்டு மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. விவசாயிகள் தொடர்ச்சியா India முழுக்க பல்வேறு மாநிலங்கள்ல பல்வேறு கோரிக்கைகளால தொடர்ச்சியான போராட்டங்கள் இருக்கு. அப்படி உரத்தினுடைய மானியத்தை குறைக்கிறது, ஏன்னா ஏற்கனவே உரத்தட்டுப்பாடு அப்படின்ற மாதிரி இருக்கு. நீங்க பூச்சிக்கொல்லி மருந்து தட்டுப்பாடு, இப்படி பல்வேறு அந்த துறையில இருக்கக்கூடிய அந்த இடுபொருட்களுடைய விலை அப்படிங்கிறது அதிகமா இருக்கிறதுனால ஏற்கனவே விவசாயம் வந்து நஷ்டத்துல தான் இருக்கு. அதனால விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்படுறாங்க. மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்லாம் ஒரு ஆண்டு லட்சக்கணக்கான விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. 2023 மட்டும் 2851 விவசாயிகள் தற்கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா சமீபத்துல வந்த ஒரு ஆய்வு சொல்லுது. அப்ப இவ்வளவு விவசாயிகள் ஏற்கனவே தற்கொலைக்கு தள்ளக்கூடிய நிலைமையில இருக்கும்போது இந்த திட்டத்தின் மூலியமாக விவசாயத்தையும் உள்ள போச்சு அப்படின்னு சொன்னா America ல இருக்கக்கூடிய கார்ப்பரேட் மிகப்பெரிய பகாசுர கார்ப்பரேட் நிறுவனங்கள்லாம் அவங்களுடைய பொருட்கள்லாம் இங்க வந்து இறக்குமதி ஆச்சுன்னா என்ன நிலைமை ஆகும்? ஒரு இங்க இருக்கக்கூடிய நசிந்து இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய இங்க உற்பத்தியில இருக்க பொருட்களும் அவங்களும் வந்து போட்டி போட முடியுமானா கண்டிப்பா போட்டி போட முடியாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய விலைகள் இருக்கு இல்லையா, உரத்துக்கானதா இருக்கட்டும், எல்லா விலையும் வந்து பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய உற்பத்தி பொருள் அவங்களோட கண்டிப்பா போட்டி போட முடியாது. ஏன்னா America அவன் நாட்டினுடைய விவசாயத்துக்கா இருக்கட்டும் பல்வேறு துறைகள்ல நிறைய சலுகைகளை வந்து கொடுத்துட்டு இருக்கான், மானியத்தை கொடுக்குறான். சாதாரண துறையெல்லாம் இல்ல, பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களுக்கு பல மானியங்களை அரசே கொடுக்குது. இப்ப அந்த அடிப்படையில இவ்வளவு மானியம் வாங்கி உற்பத்தி செய்யற அந்த பொருட்கள் India போன்ற ஒரு பின்தங்கிய மூன்றாம் நாடுகளுக்கு வந்து இறக்குமதி ஆச்சுன்னா ஏற்கனவே நசிஞ்சிட்டு இருக்க விவசாயம் முற்றிலுமா காலியாயிடும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பல்வேறு விவசாய பொருட்கள் அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். குறிப்பா அவங்க நாட்டுல இருந்து சோளமா இருக்கட்டும், சோயாபீன்ஸா இருக்கட்டும், பருத்தி, அரிசி, கோதுமை இதெல்லாம் வந்து அங்கிருந்து இறக்குமதி பண்றது அப்படிங்கிறதா இவங்க திட்டமா இருக்கு. இப்ப ஏற்கனவே இங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த 50% வரி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இங்கிருந்து நம்ம நாட்டுல உற்பத்தி செஞ்சு America வுக்கு ஏற்றுமதி ஆயிட்டு இருக்கு அரிசிலாம், அதெல்லாம் இப்பவே நின்றுச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான கள சூழலை நம்ம பாக்குறோம். இப்ப இங்கிருந்து ஏற்றுமதி செய்யறது நின்றுச்சு, அங்கிருந்து இறக்குமதி நடந்துச்சு அப்படின்னு சொன்னா விவசாயம் வந்து முற்றிலுமாக இந்த ஒட்டுமொத்த பன்னாட்டு கார்பரேட் கையில தாரவார்க்கிற வேலையை தான் நடக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். விவசாயத்துறை மட்டும் கிடையாது, பால் உற்பத்தி துறையிலையும் வந்து நெருக்கடி வந்து நடந்துட்டு இருக்கு. ஏன்னா உலகம் முழுக்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா India தான் பால் உற்பத்தி துறையில முதலிடத்துல இருக்கு, America வந்து இரண்டாவது இடத்துல தான் இருக்கு. இவ்வளவு மிகப்பெரிய ஒரு ஏகாதிபத்திய நாடு இரண்டாம் இடத்துல இருக்கு, India வந்து முதலிடத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய சிறு விவசாயிகள், சிறு உற்பத்தியாளர்கள் தான் வந்து இந்த முதல் இடத்துக்கு காரணமா இருக்காங்க. ஒவ்வொரு பண்ணை எடுத்துட்டீங்கன்னா நீங்க கிராஜுவலா பாத்தீங்கன்னா 2-3 மாடுகளை வச்சுக்கிட்டு பால் கறந்து அதை கூட்டுறவுல கொடுத்து அதன் மூலியமாக உற்பத்தி ஏற்றுமதி அப்படிங்கிறதுலதான் India உலகம் முழுக்க முதலிடத்துல நம்ம இருக்கோம். ஆனா நீங்க இதே America வுக்கு வந்து இந்த ஒப்பந்தம் மூலியமா உள்ள விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள்லாம் பகாசுர நிறுவனங்கள். அங்க நீங்க ஆவரேஜா எடுத்துக்கிட்டீங்கன்னா 337 மாடுகள் வந்து ஒரு கார்பரேட் நிறுவனத்துல இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப அவங்க வந்து இங்க அவங்கள திறந்து விட்டோம்னு சொன்னா என்ன நிலைமை ஆகும்? மொத்தமா போட்டி போட முடியாம எப்படி விவசாயத்துல நம்ம எப்படி பின்னுக்கு தள்ளுவோமோ இது முற்றிலுமா இதுலயும் வந்து காலி பண்ற வேலையை தான் வந்து இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட நடக்கும். இதெல்லாம் செய்யல, இதெல்லாம் செய்யணுன்றதுக்காக இந்த 50% வந்து இந்த வரியை போடுற வேலையை வந்து America செய்யுது. எப்படி காம்பேக்ட் திட்டத்தின் கீழே விவசாயத்துறையும் பால்வளத்துறையும் வந்து இன்னைக்கு தாரை வாக்குறதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கோம், அதே போல ரொம்ப அணுசக்தி துறை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக பாதிக்கப்படக்கூடிய துறையா வந்து இருக்கு. அணுசக்தி துறை அப்படிங்கிறதுல வெளிநாட்டு கம்பெனிகள் வந்து இங்க தொழில் தொடங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்தால் என்ன ஆகும்? ஏன்னா ஏற்கனவே இப்போ America ல என்ன நடந்திருக்குன்னா, அங்க அணு உலைகளை வந்து வெளிநாட்டுல போய் திறந்துக்கலான்ற அங்க வந்து அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே வந்து India வுல அணு உலைகள்லாம் வந்து திறந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை வந்து சரி கட்டுறதுக்காக இங்க இருக்கக்கூடிய Modi அரசு ஒரு குழு அமைச்சு அதற்கான விதிமுறைகள்லாம் வந்து சரி செய்யறது, எப்படி வெளிநாட்டு கம்பெனி உள்ள வந்து அனுமதிக்கிறதுக்கான வேலைகள்லாம் இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி செஞ்சா என்ன ஆகும்? ஏற்கனவே அணு உலைகள் ஆபத்தானது அப்படிங்கிறதுனால தான் பல நாடுகள் வந்து அதை வந்து உற்பத்தியே வந்து தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க, பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம். ஆனா இந்த மாதிரியான மூன்றாவது நாடுகள்ல வந்து அணு உலைகளை இறக்குமதி செய்யறது, அணு உலைகள் உற்பத்திக்கான அனுமதி கொடுக்கறது அப்படிங்கிறது நடந்துச்சுன்னா மிகப்பெரிய அழிவுக்கு வந்து India போகும் அப்படிங்கிறதா. ஏற்கனவே India நமக்கு அனுபவம் இருக்கு. போபால் விஷவாயு கசிவுல பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே நாள்ல உயிர் கொடுத்ததுன்னு நம்ம பார்த்தோம். அப்ப என்ன நடந்தது அப்படின்னா அதற்கான இழப்பீடுகளை வந்து அந்த கம்பெனி கொடுக்கல. ஏன்னா India வுல அப்ப அப்படி ஒரு சட்டமே கிடையாது. இப்படி ஒரு விஷவாயு கசிவு நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனி பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இல்லாதனால கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கழித்தும் இன்னைக்கும் அவங்களுக்கு வந்து இழப்பீடு இல்லை அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இன்னைக்கும் அதற்கான அந்த விஷவாயு கசிவுனால பாதிப்புகள் வந்து இன்னைக்கும் அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய நிலைமை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த அணு உலைகள்லாம் இவங்க வந்து அமைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இங்க ஏதாவது விபத்து நடந்தது அப்படின்னா யார் பொறுப்பேற்கிறது அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. இந்த மாதிரியான அந்த ஒப்பந்தங்கள்ல என்ன கையெழுத்திடுறாங்க அப்படின்னா, அப்படி ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு விபத்து நடந்தாலும் அதற்கு அந்த கம்பெனி பொறுப்பேற்காது அப்படிங்கிறதுக்கான வேலையை தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும், ஒரு விபத்து ஏற்படுது அப்படின்னா India வில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுவோம். ஆனால் ஒட்டுமொத்த எந்த இழப்பீடும் கொடுக்காம அந்த கம்பெனி வந்து தப்பிச்சுக்கிறதுக்கான வேலையை தான் இந்த ஒப்பந்தங்கள் வந்து போடுறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை Modi அரசு தலைமையில ஏற்று அதற்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். இந்த அணுசக்தி துறை மட்டும் கிடையாதுங்க, கல்வி நிலையங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கல்வி நிலையங்கள்லயும் இங்க வந்து அனுமதி கொடுக்கறதுன்ற வேலையை செய்யறாங்க. ஏற்கனவே வந்து இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்லாம் நம்ம பாக்குறோம், அதெல்லாம் வந்து அங்கொன்னு இங்கொன்னுமா இருக்கு. மொத்தமா America வினுடைய கல்வி நிறுவனங்கள் வந்து India வுல வந்து வந்துடலாம் அப்படிங்கிறதுக்கான ஒப்பந்தமும் பேசுறதுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கல்வி நிலையங்கள் வந்து இங்க நடத்திக்கலாம்னு சொல்ற Trump கும்பல் என்ன செய்யறாங்கன்னா, இதே வந்து ஆப்பிள் போன்ற நிறுவனங்கள் தொழில்நுட்பத்தை வந்து சீனாவுக்கோ இல்ல பல நாடுகள்லயோ கொண்டு போகும்போது தொழில்நுட்பம்லாம் அங்க கொண்டு போகக்கூடாது, அங்க வந்து தொழிலெல்லாம் செய்யக்கூடாது, நான் உள்நாட்டுல தான் செய்யணும்னு சொல்லி அதுக்கு வந்து தடை விதிக்கிறாங்க. ஆனா கல்வி நிலையங்கள்லாம் நீ எங்க வேணா போய் நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து டபுள் கேம் விளையாடுற வேலையை தான் வந்து Trump கும்பல் செய்யுது. ஏன்னா Trump உம் மஸ்கும் சேர்ந்துதான் பல்வேறு வேலைகளை வந்து இந்த கும்பல் தான் ஆட்சி நடக்குதுன்னு நம்ம சொன்னோம். இந்த கனிம வள கொள்ளை அப்படிங்கிறதுல America வும் America ல இருக்கிற Trump உம் Elon Musk கும் சேர்ந்து எங்கெல்லாம் வந்து உலகத்துல வந்து கனிமம் இருக்கோ கனிமங்கள்லாம் இருக்கோ கொள்ளடிக்கிறதுக்கான வேலையை செய்யறான்.
அதுக்கு கிரீன்லாண்டே வாங்குறதுன்றதெல்லாம் இவன் அறிவிச்சு அது மிகப்பெரிய எதிர்ப்பெல்லாம் வந்து இதாகுச்சு. ஏன்னா அங்க வந்து லித்தியம் இருக்கு அப்படிங்கிறதுனால கிரீன்லாண்டே தீவையே வாங்குறதுன்றதெல்லாம் இவன் பேசிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு கொள்ளக்கூட்ட கும்பல்கிட்ட தான் India வை வந்து திறந்து விடுறதுன்ற வேலையை இங்க Modi அரசாங்கம் வந்து செய்யறதா இருக்கு. செஞ்சா என்ன ஆகும்? மொத்தமா India வே வந்து ஒரு காவு கொடுக்குற வேலையை தான் நடக்கும். ஏற்கனவே இங்க கனிம வள கொள்ளைக்காக அதானி அம்பானிகளுக்காக இங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை மிகப்பெரிய தாக்குதல் நடத்துறது, அதற்காக மாவோயிச துறலை கொலை செய்யறது, சாதாரண பழங்குடியினர் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கொலை செய்யறதுன்னெல்லாம் கதர் போன்ற அந்த நடவடிக்கை கதர் நடவடிக்கையில பார்த்தோம். இப்படி America வுக்கும் திறந்து விட்டாங்க அப்படின்னு சொன்னா மேலும் இவர்கள் மீதான அடக்குமுறை அப்படிங்கிறது பன்மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான். இப்படி இந்த கனிம வள கொள்ளைக்காக India வை திறந்து விடுறது அப்படிங்கிறத தாண்டி மொத்தமா இந்த மாதிரியான பல்வேறு கொள்கை திட்டங்களுக்காக மொத்தமா திறந்து விடுறதன் மூலியமா மொத்த India வையும் வந்து காவை கொடுக்குற வேலையை தான் Modi அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே அதானி அம்பானிகளுக்காக புரோக்கர் வேலையை செய்யக்கூடிய இந்த Modi அரசாங்கம் மொத்தமா அடிமை சாசனத்தை காம்பாக்ட் திட்டத்தை மட்டும் அனுமதிச்சு அப்படின்னு சொன்னா America வுக்கு எழுதி வைக்கிற வேலையை தான் வந்து இவங்க செய்ய போறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். இந்த காம்பாக்ட் திட்டத்துல இருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள்ல நீ ஒழுங்கா நடைமுறைப்படுத்தணும், கையெழுத்திடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 50% வரி விதிச்சு அவங்களை அடிப்பணிய வைக்கணும், நம்மளை அடிப்பணிய வைக்கணுன்றதுக்காக அந்த வேலையை இந்த அடக்குமுறையை வந்து America அரசு செஞ்சுட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். ஒரு அடாவடித்தனமாக இஸ்ரேலும் America வும் சேர்ந்து கொண்டு Iran மீது ஒரு போரை தொடுக்கும் பொழுது இங்க India என்ன செஞ்சிருக்கணும்? எது சரியோ அதன் பக்கம் நின்றுக்கணும். ஆனால் ரெண்டு பேரும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தர்ப்பவாதமாக அமெரிக்க சார்பாக Iran போர்லயும் வந்து India வந்து நடந்துக்குச்சு.
சுதந்திர தினமும் வருகின்றது. உண்மையில் இது போன்ற நடவடிக்கைகளை நாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் சுதந்திர நாடா என்ற கேள்விதான் எழுகிறதே ஒழிய நாம் சுதந்திர நாடு என்று ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை நமக்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுதான்.